தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்துடன் பிரபல Shelter Trust, Indian Social Science Research Academy மற்றும் Oxbridge Institute Professional Development U K இணைந்து மாபெரும் கருத்தரங்கம் இரண்டாவது நாளாக வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் நூற்றி ஐம்பது பேர் கலந்து கொண்டார்கள். அதில் நூற்றி இருபது பேர் முனைவர் பட்ட ஆய்வாளர்கள், துறையின் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பரை விளக்கினார்கள். பின்பு அனைவருக்கும் மதிய உணவு உபசரிப்பு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கடைசி நிகழ்ச்சியாக இந்த கருத்தரங்கில் பங்கு பெற்ற நூத்தி ஐம்பது பேருக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் மற்றும் பேராசிரியர் பி சி நாகசுப்பிரமணி அவர்கள் கலந்து கொண்டார். பின்பு இந்த இரண்டு நாள் கருத்தரங்கை வெற்றிகரமாக நடத்திய பிரபல ஷெல்டர் ட்ரஸ்டின் நிர்வாக அறங்காவலர் திரு ஏ டி சாலமன் அவர்கள், ஐஎஸ்எஸ்ஆர்ஏ நிர்வாக இயக்குனர் முனைவர் பாலாஜி வரதராஜன் அவர்கள், ஓஐபிடி யூகே நிர்வாக தலைவர் பீட்டர் சஃபர்ட் அவர்கள் மற்றும் பல்கலைக்கழகத்தின் தேர்வு கட்டுப்பாட்டாளர் பேராசிரியர் பி கணேசன் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டன. இந்த கருத்தரங்கத்தில் பங்கு பெற்ற முனைவர் பட்ட ஆய்வாளர்கள், துறையின் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் மற்றும் விரிவுரையாளர்களுக்கு சான்றிதழ் வழங்க சிறப்பு அழைப்பாளர்களாக சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள செயின்ட் ஜான் பாப்டிஸ்ட் பல்கலைக்கழகத்தின் டிஎம்ஐ பேராசிரியர் வின்னர்ஸ் நித்யானந்தம் அவர்கள் மற்றும் எஸ்ஆர்எம்ஐஎஸ்டியின் ஆங்கிலம் மற்றும் வெளிநாட்டு மொழித்துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் ஆண்டர்லின் டயானா லாசுரு அவர்கள் கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கினார்கள். பின்பு தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியின் பல்கலைக்கழகத்தின் இனிவரும் காலங்களில் ஷெல்டர் ட்ரஸ்டுடன் கருத்தரங்கம் நடத்தலாம் என்றும் இரு நிறுவனமும் இணைந்து கையெழுத்து படிவத்தை பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் பேராசிரியர் பி சி நாகசுப்பிரமணி அவர்கள் ஷெல்டர் ட்ரஸ்டின் நிர்வாக அறங்காவலர் திரு ஏ டி சாலமன்ராஜ் அவர்களுக்கு வழங்கி பின்பு வாழ்த்துக்கள் தெரிவித்தார். அத்துடன் இந்தியன் சோசியல் சயின்ஸ் ரிசர்ச் அகாடமியுடன் நிர்வாக இயக்குனர் முனைவர் பாலாஜி வரதராஜன் அவர்களுடன் இணைந்து கருத்தரங்கம் நடத்தலாம் என்றும் படிவத்தை வழங்கி பின்பு வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து பின்பு பல்கலைக்கழகத்திற்கும் மற்றும் மூன்று நிறுவனத்திற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். இறுதி நிகழ்ச்சியாக நூத்தி ஐம்பது பேருக்கு சான்றிதழ் சிறப்பு அழைப்பாளர்கள் மூன்று நிறுவனரும் மற்றும் பல்கலைக்கழகத்தின் சார்பாக வழங்கப்பட்டது. கருத்தரங்கத்தின் அறிக்கையை பல்கலைக்கழகத்தின் உதவி பேராசிரியர் டாக்டர் வி ஷர்மிளா அவர்கள் அறிவித்தார். பின்பு பல்கலைக்கழகத்தின் கல்வியியல் துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் பி ஜெகநாதன் அவர்கள் நன்றி தெரிவித்தார். இந்த கருத்தரங்கம் வெற்றி அடைந்ததற்கு சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.